ஹலோ மக்களே, நான் ஃபர்ஸ்ட் டைம் வந்துட்டு நாட்டு மீன் குக் பண்ண போகிறேன். என்னென்னா நைட்டு எட்டு மணிக்கு மேலே வந்துட்டு ஹஸ்பண்டோட அண்ணன் வந்துட்டு நாட்டு மீன் இருக்குது வந்து வாங்கிட்டு போ அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுருந்தாங்களா. ஹஸ்பண்டுமே போயிட்டு வாங்கிட்டு வந்திருந்தாங்க. நல்லாவே பெருசாகவே இருந்துச்சு. ரெண்டு பகுதியாக கட் பண்ணி வாங்கிட்டு வந்துட்டாங்க. எனக்கு இந்த மீனை பார்த்த உடனே ஒரே பயம், இதை எப்படி கட் பண்ணுறது அப்படின்ற மாதிரி. அது வழுகி வழுகி போச்சு, கையில் நிற்கவே இல்லை. அப்படியே ஹஸ்பண்ட் கிட்ட கொடுத்து நீங்களே கட் பண்ணி கொடுத்துருங்கன்னு சொல்லிட்டேன். ஹஸ்பண்ட் ஃபர்ஸ்ட் டைம் மீன் கட் பண்ணுறாங்க, பரவாயில்ல நல்லாவே கட் பண்ணி கொடுத்துட்டாங்க. மீனெல்லாம் உரசி கழுவி கட் பண்ணுறதுக்கு ரொம்ப டைம் ஆச்சா. அந்த கேப்பில் நான் போயிட்டு உருளைக்கிழங்கு ஃப்ரையும் மோர் குழம்பும் வந்துட்டு ரெடி பண்ணிட்டு இருந்தேன். மீனை நீட்டாக கழுவி கொடுத்ததுமே நான் மசாலா போட்டு பொரிக்கிறதுக்கு ரெடி பண்ணிட்டேன். மீனை நேராக வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்ததுமே இதை அப்படி பொரிக்கணுமா இப்படி பொரிக்கணுமான்னு கேள்வியெல்லாம் கேட்டுட்டு இருந்தேன். இது நார்மல் மீன் தான், நீ நார்மல் மசாலா போட்டு பொரிச்சாலே போதும்னு ஹஸ்பண்ட் சொன்னாரா. எனக்கு தெரிஞ்ச மாதிரி அப்புறம் ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு. அப்புறம் ஃபர்ஸ்ட் பார்ட் ஆஃப் மீனை பொரிச்சு எடுத்ததுமே நான் தான் ஃபர்ஸ்ட் டேஸ்ட் பண்ணேன். கடல் மீன் அளவுக்கு இல்லை, ஓகேவாக தான் இருந்துச்சு டேஸ்ட்டு. அப்புறம் எல்லாத்தையுமே எடுத்து வச்சு சாப்பாடு, மோர் குழம்பு, உருளைக்கிழங்கு ஃப்ரை, மத்தி மீன் குழம்பு, மத்தி மீன் ஃப்ரை எல்லாமே இருந்துச்சு. சூப்பராக சாப்பிட்டாச்சு. நாளைக்கு வீடியோவில் பார்க்க.